வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் சித்தர்கள் கூறிய தூங்கும் முறைகள் பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். இது உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் மிக முக்கியமானது. சித்தர்கள் கூறியபடி தலை கிழக்கு அல்லது தெற்கு நோக்கி தூங்க வேண்டும். வடக்கு நோக்கி தலை வைத்து தூங்கினால் உடல் சக்தி பாதிக்கப்படும் என்று நம்பினர். இடது பக்கம் தூங்குவது சிறந்தது. இது ஜீரணத்தை மேம்படுத்தும், இதயத்தையும் பாதுகாப்பும். வயிற்றில் முக்கித் தூங்கக்கூடாது எனவும் அறிவுறுத்தினர். 3. நேரம் தாய். இரவு 9 முதல் 10 மணிக்குள் தூங்கிச் காலை 4 முதல் 5 மணிக்குள் எழ வேண்டும். இதை பிரம்ம முகூர்த்த காலம் என்று சித்தர்கள் அழைத்தனர். 4. மனநிலை. தூங்கும் முன் தியானம் செய்யவும், மந்திரம் சொல்லவும், நன்றியை தெரிவிக்கவும் சொன்னார்கள். 5. இயற்கை படுக்கை. இயற்கையான படுக்கை பயன்படுத்தி தூங்குவது உடலின் மாந்திரீக சக்தியை சரிவைத்து ஆரோக்கியம் தரும். சித்தர்கள் சொல்லிய இந்த சிறிய பழக்கங்களை பின்பற்றினால் நம் உடலும் மனதும் சக்தியுடன் இருக்கும். நீங்களும் இதை முயற்சி செய்து பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.